வணக்கம். கடகராசிக்காரங்களுக்கு ஏப்ரல் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஏப்ரல் மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஏப்ரல் மூணாம் தேதி செவ்வாய் பகவான் வந்து கடகராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மிதுன ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஏப்ரல் மூணாம் தேதி கடகத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கப்புறம் ஏப்ரல் பதினாலாம் தேதி சூரிய பகவான் வந்து மேச ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதாவது சூரிய பகவான் மீன ராசியில் வந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிற சூரிய பகவான் ஏப்ரல் பதினாலாம் தேதி மேச ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். செவ்வாயும் சூரியனும் மட்டும்தான் வந்து ஏப்ரல் மாதத்தில் வந்து பெயர்ச்சி ஆகிறாங்க. மற்ற கிரகங்கள் எதுவுமே வந்து பெயர்ச்சி அடையலை. சரி, இப்போ கடகராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது சுகஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, வீடு வண்டி வாகனங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சந்திர பகவான். உங்கள் ராசிக்கு வந்து யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஒரு ரெண்டு மாதங்களாகவே வந்து ரொம்ப ஒரு கடுமையான ஒரு பாதிக்கப்பட்ட நிலையில் வந்து இருந்தார். வக்கரகதியில் வந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் வந்து இருந்தார். இப்போ வந்து செவ்வாய் பகவான் வந்து வக்கர நிவர்த்தி அடைஞ்சு கிட்டத்தட்ட ஏப்ரல் மூணாம் தேதி ஜென்ம ராசிக்குள்ளே வந்து வர்றார். யோகாதிபதி வந்து பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஏப்ரல் மூணாம் தேதியிலேருந்து அந்த அதிர்ஷ்டம் வந்து நல்ல முறையில் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிரும். ஒரு ராசிக்கு வந்து கேந்திரத்துக்கும் திரிகோணத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் வந்து ஒரு ராஜ யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அதன் அடிப்படையில் செவ்வாய் பகவான் தான் வந்து கடகராசிக்காரங்களுக்கு வந்து முதல் தரமான யோகாதிபதி. அவர் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஐந்தாம் அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றதுனால அதிர்ஷ்டம், மனமகிழ்ச்சி, தெய்வ அனுகிரகம், குலதெய்வ வழிபாடு இதெல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் வந்து இருந்து வந்த ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள் அதெல்லாமே வந்து நீங்கி குழந்தைகள் நினச்சி நீங்கள் பெருமை அடையக்கூடிய சம்பவங்கள் எல்லாமே வந்து நடக்கும். கடகராசிக்காரங்களுக்கு திருமணமாகி ஏதாவது புத்தர பாக்கியங்கள் தள்ளி போயிட்டு இருந்ததுன்னா அந்த புத்தர பாக்கியம் வந்து ரெடியாக உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து ஏற்படும். அவரே வந்து பத்தாம் அதிபதியாக இருந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும். தொழில் மூலிமா வந்து ஒரு கௌரவம் கிடைக்கிறது, புகழ் கிடைக்கிறது, அந்தஸ்து கிடைக்கிறது. ஏன்னா இது வரைக்கும் கடகராசிக்காரங்க வந்து அஷ்டமச்சனியில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வந்தாங்க. ஆனால் ஒரு பாதிப்புக்கு வந்து உள்ளாயிருந்தாங்க. நிறையா அசிங்கம், அவமானம், கடன் தொல்லை இது எல்லாமே வந்து அனுபவிச்சுட்டு வந்தாங்க. உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டில் இருந்த சனி பகவான் இப்போ ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சியாக இருக்கிறது. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஒரு சிறக்குள்ளே இருந்து வெளியில் வந்த ஒரு ஃபீல் தான் வந்து உங்களுக்கு இருக்க போகுது. ஒரு நல்ல அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஐந்து கிரகங்கள் வந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்குது. இது ஒரு வகையில் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஏன்னா ஒன்பதாம் இடங்கிறதா வந்து பாக்கியஸ்தானம், தந்தை தந்தை வர்க்கத்தாரை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், பூர்வீக சொத்துக்களை குறிக்கிறது, அப்புறம் குருநாதரை குறிக்கிறது, ஆலய வழிபாட்டை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஐந்து கிரகங்கள் வந்து அமர்ந்து தன்னுடைய ஏழாம் பார்வையை வந்து மூணாம் வீட்டை வந்து பார்ப்பாங்க. மூணாம் வீடு வந்து பலம் அடையும். மூணாம் வீடு வந்து உங்களுடைய முயற்சிகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்போ மூணாம் வீட்டை கிட்டத்தட்ட ஐந்து கிரகங்கள் வந்து பார்வை செய்கிறதுனால மூன்றாம் வீடு வந்து இயங்கிட்டே இருக்கும். முயற்சிகள் வந்து அதிகமாக வந்து எடுத்துகிட்டே இருப்பீங்க. அப்புறம் வந்து பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். ஒரு இடத்துலையே அமர முடியாது. ஏன்னா மூன்றாம் வீடு வந்து அதிகமாக, ஏன்னா ஒன்பதாம் வீடும் வந்து செயல்படுது, மூன்றாம் வீடும் வந்து செயல்படுது. அப்படிங்கும்போது ஒரு இடத்துலையே உங்களால் இருக்க முடியாது. ஏதாவது ஒரு சின்ன சின்ன பயணங்கள் இருந்துகிட்டே இருக்கும், மாற்றங்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு விஷயத்தை வந்து முயற்சி எடுத்துகிட்டே இருப்பீங்க. கொஞ்சம் துரு துருன்னு இருப்பீங்க, நல்ல ஒரு சுறுசுறுப்பாக வந்து இருப்பீங்க. இது எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து நடக்கும். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் பாக்கியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வந்து வர்றாங்க. அதாவது ஒன்பதாம் ஒன்பதாம் வீடும் பதினொன்றாம் வீடும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கறக்கூடிய ஒரு அமைப்பு தான். தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து ஏதாவது ஒரு லாபங்கள் வந்து நடக்கும், நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. குருநாதர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நீண்ட தூர பயணங்கள் போய் ஆலய வழிபாடுகள் வந்து செய்கிறது, இந்த மாதிரி நல்ல ஒரு அதிர்ஷ்டமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ரெண்டு சுபகிரகங்களுமே வந்து ரெண்டு சுபஸ்தானம். அதாவது ஒன்பதாம் இடம்ங்கிறது ரொம்ப ஒரு சுபஸ்தானம், பதினொன்றாம் இடங்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இப்போ அந்த அதிபதிகள் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். கடகராசிக்காரங்களுக்கு கடந்த ரெண்டரை ஆண்டு காலமாக வந்து ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் வந்து எட்டாம் இடத்துல வந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்ததுனால நிறையா பேர்த்துக்கு வந்து திருமணம் வந்து கைகூடி வரல. நிறைய திருமணம் வந்து ஆனவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள் வந்து வந்துட்டுருக்கும் கணவன் மனைவிக்குள்ளே. இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோவெல்லாம் இருந்தது. இதெல்லாமே வந்து முற்றிலும் வந்து விலகிறக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. இனிமேல் வந்து கடகராசிக்காரங்களுக்கு வந்து திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து கட்டாயம் வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு போயிருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்போ திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து நல்ல பலன்கள் வந்து கட்டாயம் வந்து நடக்கும். திருமண முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறவர்களுக்கு அது சீக்கிரமே கைகூடி நல்ல ஒரு வரன் அமையறக்குண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். ஆல்ரெடி திருமணமாகி கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே வந்து ஏதாவது ஒரு பெரியவிங்க மூலிமா வந்து ஒரு நல்ல ஆலோசனை வந்து கிடச்சி வந்து இணையருக்குண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்கிற தன்மை வந்து இந்த காலகட்டத்தில் வந்து கொடுக்கும். அதன் அடிப்படையில் வந்து ஒருத்தர் ஒருத்தங்க இணையருக்குண்டான ஒரு அமைப்பு வந்து சிறப்பாக வந்து உண்டு.
ஸோ ஏழாம் அதிபதி சனி பகவான் வந்து பாகிஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துக்கு போகிறது வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயத்தில் வந்து கட்டாயம் வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு தனாதிபதி குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி வந்து உச்சபலம் வந்து அடைய போகிறார். தனாதிபதி வந்து பத்தாம் இடத்துல உச்சபலம் அடைகிறது வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். பொருளாதார வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல கிரக அமைப்பு இருக்கிறதுனால மேக்சிமம் அதிகப்படியான நல்ல பலன்கள் உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான சிம்ம ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நீங்கள் பார்த்த ராசி பலன் வந்து பொதுத்தன்மை உடையது. அதாவது நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்க, திருப்பூரில் இருக்கிறீங்களா, மதுரையில் இருக்கிறீங்களா, சென்னையில் இருக்கிறீங்களா, இல்லை கரூரில் இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லக்கூடியது தான் வந்து ராசி. அந்த மதுரையில் நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்க, எந்த தெருவில் இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் வந்து லக்னம், லக்னாதிபதி, நடக்கக்கூடிய தசாபுத்திகள், இதெல்லாம் தான் வந்து தெரிவிக்கும். லக்ன ரீதியாக வந்து என்ன தசாபுத்திகள் நடந்துட்டு இருக்குது, உங்கள் லக்னாதிபதி எந்த அளவுக்கு இருக்கார், யோகமாக இருக்கிறாரா இல்லை மோசமான அமைப்பில் இருக்கிறாரா, நல்லா பலமாக இருக்கிறாரா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு டைமாவது வந்து ஜாதகத்தை பாருங்கள், என்ன தசாபுத்தி நடக்குது, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அஞ்சு ஒன்பதாம் பாவங்கள் வந்து இயங்குதா, இல்லை ரெண்டாறு பத்துங்கிற தொழில் பாவங்கள் வந்து இயங்குதா, இல்லை ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவங்கள் வந்து இயங்குதா, இந்த மாதிரி வந்து பாவங்களை வந்து பாருங்கள். ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது நல்லது. என்கிட்ட தான் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் யாராவது நல்ல ஜோதிடர் இருந்தாங்கன்னா நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறது வந்து நல்லது. இல்லை என்கிட்ட தான் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணலாம். நான் வந்து தெளிவாக வந்து பார்த்து சொல்கிறேன். உங்களுடைய ரகசியம் வந்து கண்டிப்பாக வந்து பாதுகாப்பாக இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. வேலைக்கே வந்து எத்தனை நாளாக போயிட்டுருக்கிறது, சொந்த தொழில் தொடங்கலாமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு லக்ன ரீதியாக வந்து நல்ல தசாபுத்திகள் வந்து ஆரம்பிச்சுது அப்படின்னா கட்டாயம் வந்து நீங்கள் சொந்த தொழில் பண்ணலாம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. மோசமான கிரகங்களுடைய தசாபுத்திகள் வந்ததுனாலுமே தேவையில்லாமல் உங்களை கொண்டு போய் கடன் பிரச்சனையில் போய் மாட்டி விடுறதுக்காக கூட நீங்கள் சொந்த தொழில் வந்து பண்ண வைக்கும். அதை வந்து நீங்கள் ஜாதக ரீதியாக வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது வந்து நல்லது. லைஃப் ஒரே மாதிரி சீராக போயிட்டு இருந்ததுன்னா நீங்கள் ஜாதகம் பார்க்க தேவையில்லை. ஏதாவது ஒரு புதிய முயற்சிகள் எடுக்கிறீங்க, ஏதாவது ஒரு மாற்றங்கள் பண்ணுறீங்க, நீண்ட நாளாக வந்து திருமணம் முயற்சி எடுக்கிறோம், திருமணமே அமைய மாட்டேங்குது, என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் வந்து உங்களோட ஜாதகத்தை வந்து பாருங்கள். ஏன்னா ஏழாம் அதிபதி கலஸ்தரகாரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் செவ்வாய் இவங்கெல்லாம் எப்படி இருக்கிறாங்க, என்ன தசாபுத்திகள் நடக்குது, என்ன பாவங்கள் வந்து இயங்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை.
ஸோ ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு டைமாவது உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து அனலைஸ் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. என்கிட்ட நீங்கள் ஏதாவது ஆலோசனை பெறணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து லைனில் வருவேன். உங்களுக்கு ஜாதக ரீதியாக வந்து என்ன நடந்துட்டுருக்குது அப்படிங்கிறத தெளிவாக பொறுமையாக வந்து உங்களுக்கு நான் சொல்வேன். நன்றி, வணக்கம்.